திருவட்டாறு போலீஸ் நிலையத்தை காங்கிரஸ் கட்சியினர் முற்றுகையிட்டு போராட்டம். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாரை அடுத்த பார்ப்பள்ளி பகுதியைச் சேர்ந்தவர் ஜாக்சன். இவர் திருவட்டாறு பேரூராட்சி 10வது வார்டு காங்கிரஸ் கவுன்சிலரின் கணவர் ஆவார். நேற்று இரவு வீட்டின் அருகில் நின்று கொண்டிருந்த ஜாக்சனை முன் விரோதம் காரணமாக வெள்ளாங்கோடு பகுதியைச் சேர்ந்த ராஜ்குமார் உட்பட 6 பேர் கொண்ட கும்பல் சரமாரியாக வெட்டியது. இதில் படுகாயம் அடைந்த அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு திருவனந்தபுரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அங்கு அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இது தொடர்பாக தனிப்படை அமைத்து கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த நிலையில் ஜாக்சனை கொலை செய்த நபர்களை கைது செய்யாமல் அவரது உடலை வாங்க மாட்டோம் என கூறி அவரது குடும்பத்தினர் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் இன்று திருவட்டார் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து அங்கு வந்த எம்பி விஜய் வசந்த் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேஷ் குமார் காங்கிரஸ் கட்சியினரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மேலும் டிஎஸ்பி உதயசூரியனிடம் குற்றவாளிகளை விரைந்து பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து உயிரிழந்த ஜாக்சன் வீட்டிற்குச் சென்ற எம்பி விஜய வசந்த் அவரது மனைவியை சந்தித்து ஆறுதல் கூறியதுடன் உண்மை குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க காவல்துறையை வலியுறுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
ஒரு ஃபேமிலியா எடுக்கணும் சார் இதை. அவங்க கேவலமா ட்ரீட் பண்றாங்க. உங்களுக்கு தெரியும் இல்ல சார், நாங்க சொல்றது கரெக்ட் தானே? இப்போ இங்க ஃபேமிலியில ஒரு போனோட.